உறவுகளுக்கு வணக்கம். நேற்றைய தினம் அண்ணன் திருமாவளவனுடைய பேச்ச கேட்க நேர்ந்தது காணொலி வாயில தான். அதுவும் குறிப்பா என்ன அப்படின்னா, அந்த கர்மம் அப்படின்னு சொல்லக்கூடிய மனோஜ் இருக்கான்ல, மன்னிக்கணும், அதர்மம் மனோஜ். ஏன் உனக்கு கர்மம் மனோஜுங்கிறோன்னா, திருமாவளவன் பேசும் பொழுது பின்னாடி உனக்கு வைத்த வலிச்சு ஆஹ் கக்கா வந்துருச்சு போல. அதனால மூஞ்ச அங்கிட்டு இங்கிட்டு திருப்புறான், அடக்கிட்டே நின்றுப்பான் போல. ஏன்னா திருமாவோட பிரேம்ல நிக்கணும் அப்படின்ட்டு ஆய அடக்கிட்டு நின்ன ஆய்ப்பாய தான் கர்மம் மனோஜ். சரி, அதை விடுங்க, பின்னாடியே பார்த்துருப்பீங்க அவனோட ரியாக்ஷன் எப்படி இருக்குன்னு, கேவலமா இருந்திருக்கும். அதை விடுங்க. குறிப்பா இப்ப நம்ம என்ன பேச போறோம் அப்படின்னா, அதாவது அண்ணன் திருமாவளவன் வந்து என்ன சொல்றாரு அப்படின்னா, அவருடைய ஈவேரா அவருக்கு பெரியார், அவர் தான் எல்லாம் அப்படின்ட்டு அண்ணன் சீமான வந்து எனக்கு திருமாவளவனும் பெரியார் சொன்னதை ஏதோ கேவலப்படுத்துறது போல. நம்ம சொல்லுவோம், எதையோ குளிப்பாட்டி எதையோ வச்சா அது எதை தேடி விரும்புங்கிறது போல அண்ணனுடைய பேச்சு இருந்தது. நான் அண்ணன் திருமாவளவன் மரியாதை குறைவா பேசவில்லை, அது போல பேசி இருந்தது. என்ன அப்படின்னா, அவர் சொல்றாரு, அது உண்மையாக உளமாற பேசுறாரு. இவர் இவ்வளவு நாளா திருமாவை ஆதரிச்சு பேசினா வாக்கு கிடைக்க போதா? பதில் சொல்லுங்க. திருமாவை ஆதரித்து சீமான் பேசியதால் இத்தனை விழுக்காடு வாக்கு உயர்ந்ததா அப்படின்னு இருக்க போதா? அல்லது அன்புமணியையோ அல்லது ராமதாசையோ ஆதரித்து பேசியதால் வாக்கு உயரும் இருக்கா? கிடையாது. இல்ல விஜயா உயர்த்தியோ தாழ்த்தியோ பேசியதால் வாக்கு உயர்ந்தது வீழ்ந்து இருக்க போதா? கிடையாது. சீமான் பேசுவது சீமான் பேசுவது உளமாற தமிழர்கள் தன்னெழுச்சியாக வந்து இந்த தமிழ் தேசியத்துக்கு ஒரு அரணாக போடப்பட்ட வாக்கு, பத்து பைசா வாக்கு காசு கொடுக்காம அது நல்லா உள்வாங்கி கொண்டு அண்ணன் திருமாவளவன் பேசணும். குறிப்பா அண்ணன் பேசும்பொழுது நிறைய சொன்னாரு, பெரியார் வந்து தன்னுடைய சாதிய எந்த சாதிய அடிப்படையிலுமே அவர் செயல்படல, அவர் குறிப்பா தாழ்த்தப்பட்ட சமூகமும் அல்ல, அவர் வந்து கோயிலுக்குள்ள போகக்கூடிய சூழல் இருந்தாரு, இருந்தும் அவர் ஏன் வந்து இது பண்ணாரு போனாரு வந்தாரு அப்படின்னா, அவர் வந்து எங்க அநீதி நடந்ததோ அங்க போய் நின்னாரு அப்படின்னு. இந்த வரலாறோட கோமாளிப்பு ஏமாளிப்பெல்லாம் எங்களுக்கு தெரியும்னே, தவறுதெல்லாம் திரிக்காதீங்க. இதுல திருமாவளவன் என்ன சொல்றாரு, நான் வந்து அதே போலதான் அதே போலதான் அவரு, நான் எந்த ஒரு இந்துவோ, அதாவது இந்து சொல்லல, இந்துங்கிற வாய வாயில இருந்து வரல வார்த்தை, அதாவது நான் இஸ்லாமியர் அல்ல, நான் கிறிஸ்தவன் அல்ல, அதனால என்ன ஒண்ணும் பண்ண முடியாது அப்படின்னு ஒருத்தர் மேற்கோள் காட்டி பேசுறாரு. பேசும் பொழுது குறிப்பாக நான் இந்து இல்லைங்கிற வார்த்தையும் சொல்லல, நான் யாருன்னா நான் தமிழனும் அல்லன்ட்டாரு. எப்படின்னா தமிழர் இல்லைன்னா நான் மொழி சார்ந்து மொழி பற்று அது இதுன்னு எதுவுமே எனக்கு எனக்கு மொழிப்பற்று அது இதுன்னு எதுவுமே எனக்கு கிடையாது. எனக்கு என்ன இருக்கு அப்படின்னா, நான் பெரியாரையும் அவர் சொன்ன ஈவேராவையும் அம்பேத்கரையும் உடைய தாண்டி எனக்கு ஒரு அடையாளமுமே இல்லை அப்படின்னாரு. அதை எந்த மொழியில, அம்பேத்கருடைய மொழியில சொல்றீங்களா, இல்ல நீங்க சொல்லக்கூடிய திராவிட திருட்டுத்தன மொழியில சொல்றீங்களா, இல்ல நீங்க சொல்லக்கூடிய ஈவேராவோட மொழியில சொல்றீங்களா, என்ன மாதிரி போக்குன்னு தெரியல. மொழியே எனக்கு அடையாளம் கிடையாதுன்னு சொல்லக்கூடிய அண்ணன் திருமாவளவன்ட்ட ஒரே ஒரு கேள்வி என்னன்னா, நான் இந்த தாய்க்கும் தகப்பனுக்கும் பிறந்தேன் அப்படிங்கிறது கிடையாது, ஆனால் நான் அவர்களுக்கு உதவிகளை செய்வேன். எங்கு வந்து மொழிப்பற்றுக்காக போராடுகிறார்களா அங்க நான் இருப்பேன், சாதி அடக்குமுறை ஒடுக்குமுறைக்காக போராடுறாங்களா அங்க நான் இருப்பேன் அப்படின்னு, ஆரியத்துக்கு நான் போராடுறாங்களா அங்க நான் இருப்பேன் அப்படின்னு சொல்லக்கூடிய அண்ணன் சொல்லிட்டு இவருக்கெல்லாம் இது வந்து நான் கிடையாது அப்படிங்கிறீங்க. அப்ப அந்த பெற்றோர் பெற்றோரே கிடையாது, அவர்கள் எனக்கு பெற்றோரே கிடையாது, ஆனால் அவர்களுக்கு ஒரு அநீதி என்றால் நான் இருப்பேன் அப்படின்னா கேவலமா இல்ல? எந்த மொழியில நீங்க இதை பேசுறீங்க? திரு திருமாவளவன் அவர்களுக்கு மொழி பற்று கிடையாது, நான் அது போல் கிடையாது அப்படின்னா அதை நீங்க ஏதோ ஒரு மொழியில காலக்கைய மாதிரி பேசி விட்டு போக வேண்டியதானே? அதை எந்த மொழியில பேசுறீங்க? இந்த கேள்வி இருக்கா இல்லையா? இதுல குறிப்பா சொல்றாரு, திருமாவளவனுக்கு சாதி பற்று கிடையாது அப்படின்னு சொல்றாரு. அண்ணே, நான் ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேன். இந்த நாங்குநேரியில தம்பி ஒரு பயல விட்டப்ப ஒண்ணு பேசுறீங்க, எங்கு தலித்து பாதிக்கப்பட்டாலும் இந்த திருமாவளவன் தான் நிக்கணும் அப்படின்னீங்க. இது என்ன பற்றுன? நீங்க எங்கு தமிழன் பாதிக்கப்பட்டாலும் எங்கு மனிதன் பாதிக்கப்பட்டாலும் இந்த திருமாவளவன் நிக்கணும்னு சொல்லியிருந்தா அண்ணனுக்கு வந்து ஆகச் சிறந்த அறம், திருவள்ளுவனை போல எங்கு மொழியையோ ஒரு நாட்டையோ குறிப்பிடாத அறம் இருக்குன்னு நாங்க ஒத்துக்கலாம். ஆனா இல்லையே. அப்ப நீங்க சொன்ன வார்த்தை என்ன? எங்கு தலித்து பாதிக்கப்பட்டாலும் இந்த திருமாவளவன் தான் நின்று ஆகணும், பேசி ஆகணும்னு நீங்க பேசிருக்கீங்க. அதை நான் காணொலிகள்லாம் இருக்கு, பார்த்திருக்கோம். இன்னைக்கு வந்து எதுவுமே இல்லது போல நேரத்துக்கு ஒரு முறை போல பேசக்கூடாது, பேசக்கூடாது. உங்களை மதிக்கிறோம், உங்களை போற்றுகிறோம். ஆனால் நீங்கள் பேசுவது அனைத்தையும் ஆம் அப்படின்னு ஆதரிக்க நாங்கள் விடுதலை சிறுத்தைகள் அல்ல, நாங்கள் புலிகள், நாங்கள் புலிகள், இந்த தமிழ் தேசிய புலிகள். எங்களுக்கு எப்படி பேசணும், எது உண்மைங்கிற தர ஆய்வு தெரியும். அதனால போட்டு குழப்பி எங்களை ஏற்றி புழைச்சிடலாம் அப்படின்னு இந்த திமுகவோட கைகூலியா செயல்பட்டு நிக்காதீங்க. எதையாவது அடிச்சு விடக்கூடாது, உண்மையை பேசணும், உண்மையை பேசணும். ஈழத்தை பத்தி நிறைய பேசுறீங்க. ஈழத்தை பத்தி தலைவர் பிரபாகரன் வந்து என்கிட்ட பேசினாரு. அதாவது எங்களுக்கு தலைவர் உங்களுக்கு அண்ணன், உங்களுக்கு தலைவர் தமிழின தலைவர் நீங்க யார சொல்லுவீங்க? சக்கர கருங்காலின்னு ஒரு நாய் சொன்னிச்ச ராஜீவ் காந்தி, அந்த நாய் எந்த பேரை குறிப்பிட்டதோ அந்த பெயரை தான் நீங்க குறிப்பிடுவீங்க. அவர் தான் உங்களுக்கு தலைவர். ஆனா எங்களுடைய தலைவர் பிரபாகரன், எங்க தலைவரை வந்து நீங்க சந்திக்கும் பொழுது அவர் உங்கள்ட்ட நிறைய சொன்னாரு. அந்த தென் மாநிலத்துல வந்து வாயில வந்து மலம் வச்சவனை எப்படி விட்டு வச்சீங்கன்னு கேட்டாரு. அப்ப எனக்கு ஒரு மாதிரி இருந்தது. நீங்க அதே போல இப்ப குடிநீர் தொட்டில மலம் கலந்தானே அதை பத்தி பேசுங்க. அன்னைக்கு உங்களுக்கு வந்து ஆட்சியில அந்த அளவுக்கு ஒரு பார்வை இல்லைன்னு வச்சுக்கோங்க. இன்னைக்கு உங்களுக்கு சட்டம் உங்களுக்கு செல்லுமே, உங்களுக்கு தனியா சிறப்பா செல்லுமே. உங்களோட காரம் முதனோடய வச்சு வாங்குவாங்கன்னு வாங்குனீங்களே, அப்ப உங்க இனத்துக்காக எங்க உண்மையா நின்னீங்கிற கேள்வி இருக்குல்ல. என்ன நடந்தது? அதுக்கு முரண்பாடா இருக்கா இல்லையா? அதுக்கு பதில் சொல்லணும்னே. இப்படி தலைவரை பேசக்கூடிய நீங்க, இப்படி தலைவரை போற்றி புகழக்கூடிய நீங்க ஆஹ் நிறைய பேசுனீங்க. அவருடைய காதலோட என்கிட்ட சொல்லியிருக்காரு, அதை பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லி போற்றுதலுக்குரிய மாதிரி பேசக்கூடிய நீங்க திருமாவளவன் பொய் சொல்றாரு நாங்க சொல்லல. ஆம், இருக்கலாம். அப்படி பேசக்கூடிய திருமா அயோக்கிய பய, உன்னை எப்படி சொல்றது, என் இனத்தை கொண்டு குறித்த கோத்தபய ராஜபக்சோடையும் நின்னாரு, கை குலுக்குறாரு அப்படிங்கிறது உண்மை.
அப்பயே செத்து போச்சு எல்லாம். அந்த வலி வேதனை இன்னும் இருக்கு. எதையாவது உருட்டு உருட்டி இன்னைக்கு நீங்க ஒரு நாடகம் அயோக்கியர பையனோட கூட்டணியில இருந்துட்டு பேசக்கூடாது, சரியா? சின்ன பையன் கூப்பிட்டு உன்னை ஏதோ இதுல கோத்து விடுறான், அது தெரியாத அண்ணன் நீ தேவையில்லாத பேசி கொடுக்க. உன்னை உன்னை பற்றி தவறாக பேசித்தால் முதல் ஓலை நாம் தமிழ் கட்சியிலிருந்து எனக்கு வரும். திருமாவளவனை தவறாக பேசுவது நம் நோக்கம் அல்ல, தமிழ் தேசிய கட்டமைப்பு தான் நம்மளுடைய நோக்கம். அதை நோக்கி பயணிக்கணும். நீ இப்படி பேசிட்ட அதனால கட்சியில இருந்து யாரும் தொடர்பு கொள்ள வேண்டாம், கட்சி சார்ந்ததை வந்து தம்பிகிட்ட தொடர்பு கொள்ள வேண்டாம் அப்படின்னு அண்ணன் அறிக்கை விட்டுருவாரு. யாரு? சீமான். நீங்க உட்கார்ந்து நம்ம பேசுறீங்க ஆ ஓ அப்படின்னு. நீங்க என்னைக்குமே சீமான எதிரியா பாக்குறீங்க. ஆனால் சீமான் உங்களை எதிரியாக பார்க்கவில்லை, அண்ணனாக பார்க்கிறார், உளமாற பார்க்கிறார். அது உங்களுக்கு புரியல. மதுமத போத மயக்கங்கிற போல பதவி மயக்கம், அதுதான் உண்மை. வெளிப்படையா பேசுவோம், வெளிப்படையா பேசுவோம். அதை தாண்டி வேற என்ன இருக்கு? ஒண்ணுமே இல்லையே. நீங்க நின்னு பேசிருக்கணுமே. நீங்க சொல்லுங்க, பெரியார் எந்த உதவி ஒரு பதவியையும் அவர் எதிர்பார்க்கவில்லை. அவர் நாடாளுவதற்கு கூட வந்தது, ஆனால் அவர் ஏற்கவில்லை. ஆனாலும் அவர் அவர் அவளுடைய மதிப்பா இருந்தார். அதே போல திருமாவளவன் இருந்துட்டு போயிடலாமே, எதுக்கு நீ எட்ட சீட்டுக்காக போய் நிக்கணும்? இன்னைக்கு எம்பிங்கிற பேர் இருக்கணும். சொல்லுங்க, இந்த கேள்வி இருக்கா இல்லையா? பெரியாரை நேசிக்கக்கூடிய உங்களுடைய ஈ வேற வெங்காயத்தை நேசிக்கக்கூடிய நீங்கள் என்ன இதுக்காக அவருடைய கொள்கையிலிருந்து மாறுபடுறீங்க? அவரால் எந்த ஒரு ஆசை இல்லாம இருந்தாரே, அதே போல நீங்கள் இருந்திருக்கலாமே. இல்லையே. காரணம் உங்களுடைய கொள்கை ஒண்ணும் இல்லை. இதுல குறிப்பா என்ன ஒண்ணுன்னா, சாதியை ஒழித்த பெரியார் அப்படிங்கிறாங்க. ஏ பெரியார் செத்து எவ்வளவு ஆண்டு காலம் ஆகுது, சாதி ஒளிந்ததான்னு கேட்டா பதில் இல்லை. சரி, அவரை பின்பற்றக்கூடிய நீங்களா வாயில எதனா வச்சு சப்பிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு இந்த பெரியாரிஸ்ட் அண்ணா திருமாவளவன் கேட்கல, பெரியாரிஸ்ட கேட்கிறேன். இவங்க சொல்லக்கூடிய பெரியாரிஸ்ட் என்னத்தா வாயில வச்சு சப்பு சப்புன்னு சப்பிட்டு இருக்கீங்க அப்படின்னு நம்ம கேட்டா பதில் இல்லை. இன்னாலும் போராட்டம் பண்ணிருக்கணுமே, எவ்வளவு அடக்குமுறை ஒடுக்குமுறை இருக்கு, பெண்களுக்கு எதிரான எவ்வளவு பாலியல் குற்றங்கள் கொலை கொள்ளை நடந்திருக்கு, அப்புறம் வாயில எதை வச்சு சப்பிட்டு இருந்தாங்க சொல்லு? பெரியாரோட தடியை வச்சு சப்பிட்டு இருந்தாங்களா? அந்த கேள்வி இருக்கா இல்லையா? இதுக்கு பதில் இருக்காது. இவர்கள்லாம் வந்து பேசுறாங்க இன்னைக்கு ஆ ஓ அப்படின்னு. இதுல அண்ணன் சொல்றாரு திருமாவளவன், ஆஹ் ஓட்டு கேட்கும் போது எல்லோரும் வந்து குடிகள் இந்த மக்கள் மக்கள் ஆ ஓ அப்படின்னு சொல்லி பேச வேண்டியது, கூட்டணி கட்சிக்கும் தன்னுடைய கட்சிக்கும் பேச வேண்டியது. ஆனா இன்னைக்கு நம்ம ஒரு கருத்தை எதிர்பா அவர் கருத்துக்கு முரண்பட்டு ஒரு உணர்ச்சி மிக்க நம்ம பேச ஆ ஓ அப்படின்னு நம்ம பேசினா அவருக்கு வந்து ஆ ஓன்னு கேக்குதான். நம்ம வந்து சொல்லக்கூடிய வார்த்தை அது அதுவா தமிழ்ல கேட்டுச்சே, சங் சங் பை அப்படின்னு கேட்காம அதுவா தமிழ்ல கேட்டுச்சே. அப்ப ஓட்டு போடணும்னா எங்களை தேடுவீங்க, ஏன்னா அப்படிப்பட்ட மக்கள்ல தான் பேசக்கூடிய நாங்களும் இருக்கோம். அப்ப அன்னைக்கெல்லாம் மனிதர்களாக தெரியக்கூடிய நாங்க இன்னைக்கு வந்து கத்துக்குட்டிகள் எவனோ ஒருவன் கண்டவனெல்லாம் பேசுகிற இந்த கண்டவனிடம் தான் உங்களுடைய ஆட்சி அதிகாரத்தை பிச்சை எடுத்தீங்க, பிச்சை ஓட்டு பிச்சை. இன்னைக்கு வந்து கண்டவனா தெரிகிறோம். ஆம், நாங்கள் கண்டவர்கள் தான். யார் யார் என்னென்ன வேலையை செய்கிறார்கள் என்று கண்டு கொண்டு அதை மக்களிடம் காண அவர்கள் கண்டுகொள்வதற்கு பேசுறோம். அதை தெளிவா தெரிஞ்சுக்கணும். இப்படி ஒரு துரோக செயல ஈடுபடக்கூடாது. இது துரோகம். திமுகவுக்கு வேலை பார்ப்பதற்கான காரணம் என்ன?
அன்னைக்கு தலைவர் பிரபாகரன் சொன்னாரு, நீங்க கண்டிப்பா வந்து ஒரு இதோட இருங்க, நீங்க வந்து தமிழ்நாடு உங்க கையில சிக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னாரு அப்படின்னு. அப்ப பிரபாகரனுடைய பேச்சு ஏற்பீங்களா? எந்த ஒரு பதவி ஆசையும் இல்லாத பெரியாரோட பேச்சு ஏற்பீங்களா? இல்ல நீங்க தலைவர் பிரபாகரனுடைய பேச்சை ஏற்றுக்கிட்ட நீங்க நீங்க அது போல வேலைகளை செய்யறீங்களா? சொல்லுங்க. சாதி அடக்குமுறைக்கு எதிராக போ போராடுறீங்களா? அது தன்னோட சாதிக்கு மட்டும் தான் போராடுறீங்களா, இல்ல மத்த சாதிக்கு நடக்கும்போது போராடுறீங்களா அப்படிங்கிற கேள்விலாம் இருக்குல்ல. ஒரே ஒரு, அதாவது நீங்கள் ஆயிரம் தான் நல்லவனாக இருந்தாலும் அயோக்கனின் கீழ் நீங்கள் வேலை செய்தால் நீங்கள் யோகியவனா அப்படிங்கிற கேள்வி இருக்கா இல்லையா? திமுக திருட்டுத்தனம் உருட்டுத்தனம் செய்கிறதா இல்லையா? இவ்வளவு பேசுறீங்களே, கொலை கொள்ளை நடக்காமல் இருக்குதா சொல்லுங்க? ஆட்டை போட ஆத்துப்பாலம் அடிச்சுக்கிட்டு போச்சு, ஆட்டை போட்டு நிதியில பண்ணானே, இப்படி ஒரு கேவலமான, நான் பெரியாரின் பேரன், நான் பெரியாரின் பிள்ளை அப்படின்னு சொல்லக்கூடிய நீங்க இது என்னடா பெரிய தொல்லை, அடிச்சு தின்றீங்களடா அப்படின்னு ஒரு குழுந்து எந்திரிச்சீங்களா? இவ்வளவு விடுங்கண்ணே, இவ்வளவு விடுங்க. இந்த ராசான்னு ஒரு ஒரு ஆள் இருக்காரு தெரியுமா, ஆர் ராசான்னு. அந்த ராசா சொல்றாரு, இது திருமாவளவன் போன்ற சாதிய தலைவர்கள். நான் சொன்னா நான் சொன்னா சிறும திருமாவளவன் சாதிய தலைவர்னு. சொந்த எப்படி சொந்த அந்த இதுல இருக்கக்கூடியவரே உங்களை கேவலப்படுத்துறான் திமுக அடவு வச்சுட்டு. நீங்க எல்லாம் பேசுறீங்க இன்னைக்கு. அதை எதிர்த்து திருமாவளவனுடைய பதில் என்ன? திருமாவளவன் சாதிய தலைவரா இருக்கா இல்லையா? இந்த கேள்வி இருக்கா இல்லையா? இதை நீங்க இவ்வளவு பேசுறீங்களா? சென்னை மாகாணம் அப்படிங்கிறது சென்னை மாகாணம் அல்ல, அது வந்து ஆந்திராவையும் அங்க இருக்கக்கூடிய கன்னடத்தையும் எல்லாத்தையும் சேர்த்ததுதான் அது வந்து மதராசி, மதராசின்னு இருந்துச்சுன்னு சொல்றீங்களே. அந்த சென்னை மாகாணம் நம்ம சொல்லக்கூடிய இந்த மதராசி, அதை அந்த மதராசி எல்லாத்தையும் சேர்த்துச்சு சொல்றீங்க. ஆனா அவனை போய் நீ மதராசின்னு கேட்டா செருப்பகள் அடிப்பானா என்னைய? ஏன்னா அவன் சொல்லுவான் நான் கன்னடன், நான் தெலுங்கன் அப்படின்னு அவன் தெளிவா சொல்லுவான். இப்ப கூட ஒரு நாய் புறம்போக்கு எச்சகலை தேப்ப மேடையில பேசியிருக்கான். பாக்குறீங்களா? பாக்குறீங்களா? உங்களுக்கு பார்த்திருப்பீங்க. அவன் சொல்றான், சீமானை எதிர்த்து பேசுறான், டேய் சீமான், நீ வந்து நேரடியா என்னை சொல்லி பேசு, நீ திராவிடர்கள் சொல்லி கதை விடாத. திராவிடனா யாரு? யார் அமைச்சரவையில இருக்கா? நாங்க தான் இருக்கோம். தெலுங்குன்னு சொல்லி பேசு, தெலுங்கன் தான் திராவிடன் அப்படிங்கிறான். அப்ப திருமாவளவன் வாய் பொத்தி கொண்டு இருக்குதா? பதில் உண்டோ சொல்லுங்கண்ணே, பதில் உண்டோ? எந்த இளவையாவது பேசக்கூடாது. எந்த இளவையாவது பேசி மக்களை ஏமாத்தி ஏச்சி புழைச்சி இந்த நாதாரி நாய்களை பன்றிகளை கொண்டு போய் ஆட்சி அமைத்தலாம் நீங்க நினைக்காதீங்க, நினைக்காதீங்க நினைக்காதீங்க. இது தங்கள் இனத்திற்கு செய்யக்கூடிய ஒரு துரோகம், இந்த தமிழினத்துக்கு செய்யக்கூடிய ஒரு துரோகம். தத்துவ ரீதியாக, கருத்தியல் ரீதியாக நீங்க என்ன வச்சுக்கோங்க, சித்தாந்தத்தின் அடிப்படையில் சரியா செயல்படக்கூடிய இந்திய இருபதாம் நூற்றாண்டு காலத்துல நீங்க கண்ட பெரியார் புடுங்கி ஈவேரா அப்படின்னு சொல்லக்கூடிய நீங்க, அதே போல நாங்க சொல்றோம், இந்த இருபதாம் நூற்றாண்டு காலத்தில இந்த தமிழ் தேசியத்தை இப்படி மேம்பட்ட ஒரு கோபுரமாக கட்டக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஆளுமை உள்ள ஒரு ஆள் யாருன்னா அண்ணன் சீமான்.
அது வந்து எரியுது, குத்துது, குறையுது உங்களுக்கு. ஆ ஓன்னு திரும்பவும் சொல்றேன், அண்ணன் திருமாவளவன் மீது தனிப்பட்ட முறையில் எனக்கு அவ்வளவு மரியாதை இருக்கு, அது வேற. இருந்தாலும் கோட்பாட்டுக்கு எதிராக, தான் கொண்ட கொள்கைக்கு எதிராக, எங்கள் லட்சிய பாதைக்கு எதிராக இப்படியெல்லாம் அவர் பேசும் பொழுது அவருக்கு பதில் சொல்ல கடமைப்பட்டிருக்கோம். இது அண்ணன் சீமான் பார்த்தாலும் கண்டிப்பாரு, வேலையை மூடிக்கிட்டு போய் பாடுறா, தேர்தல் பணியை பாரா, நீ எதுக்கு தேவையில்லாத வேலையை பேசுற அப்படின்னு சொல்லி கேட்பாரு. இது சத்தியம். ஆனா இருந்தாலும் வேற வழி இல்லையே. அண்ணன் சொல்லுவாரு, சீமான் அண்ணன் சொல்லுவாரு, பிரபாகரன் அளவுக்கு தலைவர் அளவுக்கு நான் வந்து நல்லவன் கிடையாது, வம்புனா வம்பு அப்படின்னு சொல்லி அண்ணன் சொல்லுவாரு. அதை நாங்க சொல்றோம், அண்ணன் சீமான் அளவுக்கு நாங்க நல்லவன் கிடையாது, சீமான் அளவுக்கு நாங்க கிடையாது. அவர் வந்து அண்ணன்ட்டு போயிட்டு போலாம், ஆனா நான் அப்படி போக முடியாது. கட்டப்பா தெரியும், அப்படியே பாகுபலி பார்த்திருப்பீங்க, அதுல கட்டப்பா என்ன ரோலுன்னு தெரியும், பிரபாஸ் என்ன ரோலுங்கிறது தெரியும். என்னதான் பற்றா இருந்தாலும் ராஜமாதா சொன்னதை செய்வாரா இல்லையா? அதே போல எங்களுக்கென்று ஒரு பற்று இருக்கு, சீமான் மேலையும் தமிழ் தேசத்து மேலையும் இருக்கு. அப்ப அதை எதிர்த்து கற்கள் வரும்போது அதை தடுக்கக்கூடிய கடமை எங்களுக்கு இருக்கா இல்லையா? இதுக்கு பதில் உண்டா இல்லையா? எதையாவது போட்டு உளராதீங்கன்னு தயவுசெய்து உளராதீங்க. இந்த சில்ட்ரா அல்ட்ரா மனோஜ் எல்லாம் பாருங்க, பேசும்போது முக்கறான், பின்னாடி ஆய் போற மாதிரி மூஞ்ச வச்சுட்டு முக்கறான். அவன் கூப்பிட்டான் வந்து நீங்க வந்து இன்னைக்கு தேவையில்லாத இதுல ஈடுபடுறீங்களா இல்லையா? அண்ணே ரொம்ப காலம் இல்ல, ரொம்ப காலம் இல்ல, திருமா காலத்திலே பார்க்க தான் போறீங்க. திருமாவளவன் பயணிக்கிற பாதை தவறுன்னு திருமாவை யார் ஆதரித்தார்களோ அவர்களை சொல்லக்கூடிய காலம் வந்து விட்டது. என்னைக்கு நீங்க இந்த தமிழ், அதாவது நல்லா தெரிஞ்சுக்கோங்க, நான் தமிழ் பற்று இல்லை அப்படின்னு சொல்லிக்கிட்டு நீங்க தமிழ்ல பேசக்கூடாதுன்னே, தமிழ்ல பேசக்கூடாது. உங்களுக்கு என்ன காலை கைய மொழியில பேசுங்க. எதையாவது பேசி கோபத்தோட வெளிப்பாட்டுல கண்ட சில்லற பயில திட்ட மாதிரி திட்ட வச்சிடாதீங்க. அதாவது கோபி சுதாகருடைய ஒண்ணு ஒரு பாடல் இருக்கும், அது என்னன்னா, பொண்டாட்டி பேச்சை கேட்டு ஆடும் பொம்மை பொம்மை அப்படின்னு பாடியிருப்பானுங்க. அது போல அண்ணனை பார்க்கும்போது நமக்கு தோணுது எப்படின்னா, திமுக பேச்சை கேட்டு ஆடும் திருமா திருமா எங்க அண்ணன் திருமா, மானரோசம் சீமானுக்கு சொல்லி கொடுத்த திருமா, இப்ப மானங்கெட்டு போவதென்ன திருமா திருமா அப்படின்னு இருக்கு. வெக்கமா இல்ல? திமுக பேச்ச கேட்டு எதுக்கு இந்த ஆட்டம் ஆடுறீங்க, நான் திமுக காணா அப்படின்னு கோவப்பட்ட திருமாவை காணவில்லையே. அண்ணே தயவு செய்து தெளிவா பேசுங்க. நமக்கு யார் தகப்பன் அப்படின்னு நமக்கு தெரியும். நீங்க பெரியார் நேசிங்க, அது வேற. பெரியார் செய்த தவறுகள் இருக்கா இல்லையா? அதுக்கு கேட்ட கேள்வி பதிலை விட்டு விட்டு சம்பந்தம் இல்லாத நீங்க பேசிட்டு தேவையில்லாத ஒரு வன்மத்தை கக்கிறதுக்கான காரணம் என்ன? யாரோ ஒருவரை அப்படியே சீமான் பாஜகவையும் ஆர் எஸ் எஸ் திருப்திப்படுத்துவதற்காக பெரியாரை இகழ்கிறார் அப்படின்னு சொல்லக்கூடிய நீங்க நீங்க திராவிடத்தை திருப்திப்படுத்துவதற்காக, எப்படியே திராவிடத்தை திருப்தி திருப்திப்படுத்துவதற்காக, ஸ்டாலின் அவர்களை திருப்திப்படுத்துவதற்காக தமிழ் தேசம் பேசக்கூடிய உங்கள் தம்பி சீமானை இகழ்கிறீர்கள். இதான உண்மை. இதுக்கு பதில் உண்டோ? இதான் உண்மை. அப்ப நீங்க அது உண்மை அப்படின்னா இது நாங்க உண்மை எடுத்துக்கலாமா?
அண்ணே, கத்தி பேசுறது, அடித்தொண்டிலிருந்து பேசுறது வந்து பாப்புலர் ஆகணும், பப்ளிசிட்டி ஆகணுங்கிறது கிடையாதுண்ணே. வலியும் வேதனையும் எங்களுக்கு இருக்கு. இந்த சோசியல் மீடியா இருக்கக்கூடிய காலத்துல எங்களுடைய கருத்தை பதிவு பண்ணி அதை கொண்டு போய் சேர்க்கக்கூடிய கடமை எங்களுக்கு இருக்கு. தயவு செய்து உணர்ந்துக்கணும். தேவையில்லாம திரும்ப இந்த ஈர வெங்காயத்தை தோல் உரிச்சு போட்டு கசக்கி போட்டாச்சு. சீமான் உங்களை பாராட்டி இருப்பீங்களா, சீமான் என்னை பாராட்டாத அப்படின்னு சொல்லிட்டு போயிருங்க. சி திருமாவளவனை பாராட்டினால் திருமாவளவன் ஆதரவாளர்கள் சீமானுக்கு வாக்கு செலுத்துவாங்க அப்படிங்கிற நோக்கம் சீமானுக்கு இல்ல. திருமாவை நம்பி நாம் தமிழர் கட்சி இல்ல, அதே போல ராமதாஸை நம்பி நாம் தமிழர் கட்சி இல்ல. அவங்க தெரிஞ்சுங்க, பாராட்ட வேண்டிய சூழல் ஏற்பட்டது, பாராட்டினார், அன்பு வைத்திருக்கிறார், இருக்கு. அதை ஏற்கிறது ஏற்காது உங்க விருப்பம், தூக்கி குப்பையில கரைச்சிட்டு போயிட்டே இருங்க. அதுக்காக கண்டனாயை கூப்பிட்டு சொல்லிட்டு இப்படி சொந்த ரத்தத்துக்குள்ள யுத்தத்தை பார்க்கக்கூடிய வேலையை நிறுத்தி கொண்டு உங்களுடைய வேலையை நம்ம பாருங்க, நலமா இருக்கும் சொல்லி காணொலியுடைய நிறைவு பகுதிக்கு வருவோம். அதாவது தமிழர்களாகிய உங்களுக்கு ஒன்னே ஒண்ணு சொல்லக்கூடிய கடமைப்பட்டிருக்கு. என்ன அப்படின்னா, நாம் வேற்று மொழி பேசுபவர்களுக்கு எதிரானவர்கள் அல்ல. தெலுங்கு மொழியோ கன்னட மொழியோ பேசுவதற்கு எதிரானவர்கள் அல்ல. எல்லோரும் ஒன்றாக வாழ்வோம் வாருங்கள். ஆனால் ஆளுவது எங்கள் நாட்டை நாங்கள் தான் தமிழர்கள் ஆளுவோம். சண்டைனா நான் முன்ன நிற்பேன், கூட நில்லு, அவ்வளவுதானே. இதை என்ன பிரச்சனை? அதாவது வேற வழியே அல்ல. எப்படி அப்படின்னா, திரும்ப திரும்ப ஒவ்வொரு காணொலியுமே வலியுறுத்துறோம். உங்களுக்கு ஏற்பட்ட பிணி போவதற்கு எப்படி உங்களுக்கு பிடிக்காத மருந்தை உட்கொள்கிறோ, அதே போல உங்களுக்கு ஏற்பட்ட இந்த நாட்டுக்கு ஏற்பட்ட இந்த பிணி, இந்த திராவிட பிணி போகணும்னா வேற வழியே இல்லை. அருமருந்தாக இருக்கக்கூடிய சீமானுடைய முகமாவே இருக்கக்கூடிய விவசாய சின்னத்துல நீங்க வாக்கு செலுத்தினாதான் வரக்கூடிய தேர்தல்ல நம்ம நாடு நலம் பெறும், வளம் பெறும். இல்ல அப்படின்னா திரும்ப திரும்ப திருட்டு உருட்டுக்குள்ள வாழ்ந்து அந்த எப்படி சொல்றது மடக்கூதி குஞ்சுகளாக மாறிடுவோம், விசில் அடிச்சாங்க குஞ்சுகளாக மாறிடுவோம். தயவு செய்து அதுல இருந்து தெளிவு பெற்று ஒரு நல்ல நிலைக்கு வரணும்னு சொல்லி இந்த காணொலியை நிறைவு செய்வோம். நன்றி.